ஹாய் வணக்கம் மக்களே. காலை எழுந்தவுடன் கோலத்தை போட்டு வாசலை தெளித்து கோலத்தை போடுங்க. ஒரு புள்ளி வச்சாலும் கலர் கோலமாக சிம்பிளாக ரெண்டு இழுவு இழுத்துட்டிங்கன்னா, ஒரு இலை ஒரு ஒரு துணுண்டு பூ போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். சாயந்தரம் வரைக்கும் மங்களகரமாக இருக்கும். உங்கள் வீட்டு முன்னாடி எவ்வளோ தூரம் அந்த களை இருக்கும், அது திஷ்டியெல்லாம் விலகி போகுங்க. ஒயிட் கலரில் போட்டாலும் சரி, இதில் போட்டாலும் சரி, அது உங்கள் இஷ்டம். ஆனால் வந்து அந்த ஏதோ ஒரு கோலம் சின்னதாக போட்டிங்கன்னா அது வந்து திஷ்டி வந்து எடுத்துரும். அதுக்காக கோலம் போடுவாங்க. வீட்டுக்கு முன்னாடி கோலம் போட்டால் லக்ஷ்மி தேவி வரும் அப்படிம்பாங்க. எதுக்குன்னா திஷ்டி விலகி போயிடும் நமக்கு. அதே மாதிரி மற்ற ஒரு ஃபங்க்ஷனு அந்த மாதிரி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கொஞ்சம் கிராண்டாக இந்த மாதிரி கலர் கோலம்லாம் போடலாம். சாமி ரூமில் இருந்தனாலும் இந்த மாதிரி போட்டால் அழகாக நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சா போடுங்க. அப்படி கடவுள் புண்ணியத்தில் எல்லாம் நல்லாயிருக்கும்னு மனசார வேண்டிக்கிறேன். என்னுடைய கோலமாகட்டும் இல்லை என்னுடைய வர்ற வீடியோக்களாகட்டும் இருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள் கொஞ்சம். யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்களோ லைக் போட்டு கமெண்ட் எனக்கு காட்டும். அதிக லைக் போட்டு அதிக கமெண்ட் பண்ணி ஃபுல்லாக வாட்ச் பண்ணிங்கன்னா எனக்கு அது மெயில் வரும், இல்லைன்னா காட்டுறாங்க. அது அபின்னு ஒரு பொண்ணு வந்து 100க்கு 100% எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்குது. அதனால வந்து அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு அனுப்பிச்சி விட போகிறேன் நான். அது என்ன கிஃப்ட்னு நான் சொல்லலை. அது போனதுக்கப்புறம் அவங்களே நான் ஒரு லைவோ இல்லை எதுலையோ பண்ணால் அவங்களே அது கமெண்ட் பண்ணுவாங்க. அது மட்டும்தான். மற்ற எது கொடுக்குறதோ இதெல்லாம் எதுவும் பேச மாட்டேன், என்ன கொடுக்குறேன்ட்டு. அதே மாதிரி இந்த சேனலில் வந்து யார் யாரெல்லாம் கரெக்டாக போட்டு வராங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃபோன்பே நம்பர் வாங்கி ஃபோன்பே பண்ணுறதோ இல்லை வந்து மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணுறதோ, அது இல்லாமல் ஏதாவது கிஃப்ட்டு என்னால் முடிஞ்சதுன்னா வாங்கி கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி நான் பண்ணுவேன் கண்டிப்பாக. ஏன் அப்படின்னா இதில் வர்ற காசு நான் 10 பைசா எடுக்க மாட்டேன். ஒரு இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணணும், அது இந்த ஒரு நோக்கத்தில் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. முடிஞ்சதுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் நீங்கள் சப்போர்ட் பண்ணினா உங்களுக்கும் அந்த அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஒரு சாப்பாடு போட்டால் புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி வணக்கம். நீங்கள் எல்லாம் பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்புகிறேன் நான். நன்றி வணக்கம் இருக்குது பேசுகிறது. அப்புறம் இந்த கோலம் வந்து ஏ டுபுகி எங்கள் பூனைக்குட்டி பண்ணுற அட்டூழி இருக்குதுங்களே, என்னால் தாங்க முடியலைங்க, சமாளிக்க முடியலைங்க. நான் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகலான்ட்டு டக்கு டக்குன்னு போடுவோங்க. அப்போ தாங்க வாழ் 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 வாழ்னு கத்தும். என்ன பண்ணுறது, கத்துனா கத்திட்டு போயிட்டு போய் நானும் கண்டுக்க மாட்டேன். போடுங்க கோலம் இந்த மாதிரி போட்டு பாராட்ட பெறுங்க. உங்கள் வீட்டுக்கு முன்னாடி போட்டு பாருங்கள். சப்போஸ் ஒரு 2-3 நாளைக்கு கொஞ்சம் கஷ்டமாக தோணும். அதுக்கப்புறம் டக்கு டக்கு டக்குன்னு வீசி எரிஞ்சு தள்ளிக்கிட்டே போய்கிட்டே இருக்கலாம் டக்கு டக்குன்னு. இதெல்லாம் நான் யோசிக்கவே மாட்டேனுங்க. ஏதோ ஒன்று போடுவேன், கடைசியில் நானாக குட்டுவாக்கில் இழுத்து விடுவேன். அது கரெக்டாக நல்லா அமைஞ்சிக்கும். அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. நீங்களும் போடுங்க, நல்லா ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. கந்தசாமி ராமாத்தாள் ஸ்டோரி எல்லோரும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் சிரிப்பு வரும், சப்போஸ் மைண்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், பாருங்கள். என்னுடைய சேனலுக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி எல்லாமே பண்ணி பண்ணி பண்ணுங்கள். கண்டிப்பாக இதில் லைக்கு யார் போட்டு எனக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்க அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் கிஃப்ட்டு கொடுப்பேன் கண்டிப்பாக. எனக்கு என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுப்பேன், பாருங்கள். நன்றி வணக்கம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் போட்டு கமெண்ட் போட்டு எனக்கு ஆதரவு கொடுங்கள். நன்றி வணக்கம், பாய்.